வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Vivid Verse Channel. இன்று சமூக வலைதளங்கள் மற்றும் சில இணையதளங்களில் TATA Motors நிறுவனம் ரூபாய் ஐம்பத்து ஐந்தாயிரம் விலையில் ஒரு பிரம்மாண்டமான டாடா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆனது புல்லட் பைக் மாடலில் அறிமுகப்படுத்தப் போவதாக ஒரு செய்தி காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. பலரும் இதை நம்பி ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன, இந்த செய்திக்கு பின்னால் உள்ள மாயை என்ன என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். TATA Motors நிறுவனத்தின் பிரதான தொழில் என்ன? கார்கள், ட்ரக்குகள், பஸ்கள் மற்றும் எலக்ட்ரிக் வாகனங்கள் தயாரிப்பதில் உலகளவில் முன்னணி வகிக்கிறது. பிரத்யேகமான எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான மோட்டார் பைக் தயாரிப்பு திட்டங்களும் தற்போது அறிவிக்கப்படவில்லை. இரண்டாவதாக விலை விவகாரம். ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். தற்போதுள்ள உற்பத்தி செலவுகள் மற்றும் சந்தை நிலவரப்படி ஒரு புதிய நூற்றி இருபத்தைந்து சிசி பைக் அல்லது அதை ஒத்த ஸ்டைலில் ஒரு வாகனம் இந்த விலையில் அறிமுகப்படுத்தப்படுவது என்பது கணித ரீதியாகவும் சந்தை ரீதியாகவும் மிகவும் சாத்தியமற்றது. இந்த செய்தி பரவும் தளங்களில் உத்தியோகபூர்வமான ஒபிஷியல் அறிவிப்புகள், பத்திரிகை செய்திகள், பிரஸ் ரிலீசஸ் போன்ற முக்கியமான ஆதாரங்கள் இருக்காது. ஒரு பெரிய நிறுவனம் இப்படி ஒரு வெளியீடு செய்தால் அது நிச்சயமாக டாடா மோட்டார்ஸின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மற்றும் இந்தியாவின் முன்னணி தேசிய ஊடகங்களில் முதலில் செய்தியாக வரும். இணையத்தில் நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பிரேக்கிங் நியூஸ் தகவலையும் உண்மைத்தன்மைக்காக சரிபார்ப்பது அவசியம். நண்பர்களே, வதந்திகளை நம்பி ஏமாற வேண்டாம். இந்த போலீஸ் செய்தியை இனியும் யாரும் பரப்ப வேண்டாம். உங்களை போன்ற பொறுப்புள்ளவர்கள் இந்த உண்மை தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யவும். இது போன்ற உண்மை செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.